வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் மல்லிகை செடியை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு 3லேருந்து 4 வீடியோ போட்டிருப்பேன். அதாவது அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செடிகளுக்கு உரம் கொடுக்கலாம், அப்புறம் எப்போ ப்ரூன் பண்ணலாம், அதை பற்றி பார்த்துருப்பேன். இப்பயும் அதே மாதிரி தான், இது எந்த காலத்தில் நான் ப்ரூன் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக தான் இந்த இது. மல்லிகை செடியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வறட்சியில் வளர்கிற செடி. ஸோ அதனால் பெஸ்ட்டு டைம் ப்ரூனிங் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி இல்லாட்டினா பிப்ரவரி. பிப்ரவரினா ஒரு 10 தேதி இல்லை 12 தேதிக்குள்ளே ப்ரூன் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி உரம் ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம், தொழு உரம் அதை கொஞ்சம் கொடுத்தா போதும். அப்புறம் முடிஞ்சதுன்னா கடுகை நல்லா காய வச்சு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரிலேருந்து தள்ளி கொஞ்சமாக போட்டு விடுங்க, நல்லா பூ பிடிச்சி வரும். ஏற்கனவே ப்ரூனிங் பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் நார்மல் ப்ரூனிங் பண்ணியிருப்பேன். இந்த செடி ஆல்மோஸ்ட் ஒரு 6 வருஷம், இதில் ஒரு 5 வெரைட்டி இருக்குது. பழைய வீடியோ பார்த்தா தெரியும், அதில் உள்ள அந்த ரகங்கள்லாம் போட்டிருப்பேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து டீப் ப்ரூனிங் பண்ணியிருக்கேன். இதை ப்ரூன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுது. ஏன்னா துளிர் வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுத்து போட்டால் நல்லா தெரியும் அப்படின்றதுனால தான் பண்ணியிருக்கேன். இதை பாருங்கள், ஃபுல்லாகவே, அதாவது நான் டீப் ப்ரூன் பண்ணால் கூட அதுலேருந்து கிளைகள் வரும். ஏன்னா நம்ம என்னதான் ப்ரூன் பண்ணினாலும் அந்த செடிக்கு சத்து போயின்னு இருக்கும். ஸோ அதனால அங்கேருந்து ஒரு கிளைகள் வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தாராளமாக நம்ம பிப்ரவரி மாதம் ஒரு 20 தேதிக்குள்ள தாராளமாக இந்த மாதிரி ப்ரூன் பண்ணலாம். இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷ செடி ஏற்கனவே சொன்ன மாதிரி. இது பாருங்க, இப்போ இதில் எல்லாமே மொட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் சப்போஸ் இப்போ இதில் வந்து மண் மாற்றணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மேலாப்பில் இருக்கிற மண்ணை இப்படியே இதே மாதிரி இப்போ இதே மாதிரி இந்த இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் வந்து தொழு உரம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு மழை முடிஞ்சதுக்கப்புறமா தொழு உரம் போட்டிருக்கேன். ஸோ இல்லாட்டினா நீங்கள் நார்மலாக எடுத்துட்டு அப்படியே தொழு உரம் போட்டுட்டு கடுகை பவுடர் பண்ணி அப்படியே ஒவ்வொரு ஸ்பூன் தொழுல இந்த தூர்லேருந்து கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன். ஏன்னா இதை ஜஸ்ட் அப்படியே லைவ் ரெக்கார்டிங் அப்படியே பண்ணுறேன். அதனால தான் கொஞ்சம் காற்று சவுண்டு மற்ற சவுண்டெல்லாம் இருக்கும்.
ஏன்னா இதுக்கு வந்து வறட்சியில் வர செடி இது. அதாவது நீங்கள் தண்ணீரே எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்காம இருக்கீங்களோ இது நல்லா பூ பிடிச்சி வரும். இந்த malli செடி பார்த்தீங்கன்னா நார்மலாக மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், இது வந்து சென்னை கிளைமேட்டுக்கு நான் சொல்கிறது, நல்லா பூ எடுத்து தரும். மழை விழ ஆரம்பித்தோடனே, ஏன்னா தண்ணீர் வந்துடுறது, அதனால் இதில் கொஞ்சம் பூ கம்மி ஆயிட்டு அடுத்தது முல்லை. ஏன்னா இது நான் முல்லை இன்னும் ப்ரூன் பண்ணலை. ஏன்னா இது எப்படி இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் ப்ரூன் பண்ணுவேன். அதனால் இன்னும் அப்படியே ப்ரூன் பண்ணாமல் வச்சுருக்கேன். Thank you.